ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது மராட்டியா ஸ்பெஷலுங்க. அந்த ஊரில் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக செய்யக்கூடிய ஒரு ரைஸ், அதுவும் மாங்காய் ரைஸ், நல்லா ஸ்பைசியாக இருக்கும். நிஜமாக இந்திய மக்கள் போல் கொடுத்து வைத்தவங்க யாருமே இல்லைங்க. எத்தனை மொழிகள் இருக்கோ, எத்தனை மதங்கள் இருக்கோ, அதை விட ஆயிரக்கணக்கான வகையான ருசிகள் இருக்குங்க. அவ்வளோ சூப்பர் டேஸ்டியான இந்த ரைஸை கண்டிப்பாக எல்லாருமே ஈஸியாக செஞ்சுக்கலாம். பொருட்கள் எதுவுமே தேட வேண்டாம், ஜஸ்ட் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களே போதும், அருமையாக செய்யலாங்க. நல்லா நாக்கு சப்பு கொட்டி சாப்பிடலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா வாசனையாக டெம்டிங்காக. இது என்ன இவ்வளோ மேக்கப் கொடுக்குறாங்களே இவங்கன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் பாருங்க ரைஸை, வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செஞ்சிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு ருசியான சாதமாக இருக்குங்க. இது பண்டிகை நாட்கள்லையும் செய்யலாம், ஒரு விசேஷங்கள் நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் டைம்லையும் செய்யலாம். ஈஸியான இந்த ரைஸை உடனே பார்க்கலாங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கறது ஒரு டெம்டிங்கான மாங்காய் சாதங்க. இது வந்து மராத்தி ஸ்டைலு. அதுக்கு வந்து நான் கிளிமூக்கு மாங்காய் எடுத்திருக்கேன். பாருங்க, ரைஸ் ரெடியாக இருக்கு. நாம இந்த மாங்காய் துரியினதுமே ரெடி பண்ணலாம். ரொம்ப ஈஸியான ஒரு ரைஸ், ஆனால் டெம்டிங்கான ரைஸ். இது ஒரு தடவை நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் எதையே தான் செய்வீங்க, அந்த அளவுக்கு டெம்டிங்காக இருக்கும். இப்போ துருவிட்டு நான் கனெக்ட் ஆகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மாங்காய் துருவி வச்சாச்சு. இப்போ இதை பாருங்க, இதில் வந்து ஜீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கிறேன். இதை ஒரு கொஞ்சம் லைஸாக தேய்ச்சிக்கோங்க. ஓரளவுக்கு தேய்ச்சிக்கிட்டா போதும். ரொம்ப கோர்ஸ் மாவை அரைக்கணும் நல்லா இல்லை, ஜஸ்ட் லேசாக கொஞ்சம் ரன் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் தேய்ச்ச ஜீரகத்தோட உப்பு கொஞ்சம். இந்த உப்பு வந்து சும்மா பேருக்கு தாங்க போடுறது, நாம் வேணும்னா மறுபடியும் மேலே போட்டுக்கணும். இப்போ இதை வந்து இடிச்சுக்கணும். இந்த பூண்டு வந்து நல்லா சாஃப்டாக இடிச்சுக்கணும். பூண்டு இடிப்பட்டதுமே ரொம்ப நைஸாக இடிக்கக்கூடாது, இதுவும் கொஞ்சம் பல்லு பல்லாக இருக்கணும். இதில் மிளகாத்தூள், இது வந்து உங்களுக்கு ஒரு சைட் டிஷ்ஷாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த விழுதை நம்ம அரைக்கிறோம் இல்லையா, இதை வந்து ஒரு சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி, தோசைக்கு, தயிர் சாதத்துக்கு. இது என்னோட வீடியோவில் இருக்கு. ஆனால் அதில் வந்து நான் ஜீரகம் போட மாட்டேன். ஆனால் இதுக்கு வந்து இந்த மராட்டி பீப்புள் வந்து ஜீரகம் போட்டு இடிப்பாங்க. இதுலேயே கூட நிறைய வேரியேஷன்ஸ் இருக்கு, அவங்க செய்யறதுல கூட நிறைய வேரியேஷன்ஸ் இருக்கு. இப்போ இந்த விழுது ரெடி ஆயிடுச்சு. இந்த விழுதோட நம்ம இப்போ அடுப்பு கிட்ட போயிடலாம். இப்போ பாருங்க, அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இதுல கடுகு போட்டுடலாம் ஃபர்ஸ்ட். இப்போ கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சிடுச்சு. கடுகு பொரிஞ்சதுமே கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இதுக்கு கொஞ்சம் முந்திரி. இது வந்து நம்ம சாய்ஸ் தாங்க. முந்திரி மட்டுமும் போட்டுக்கலாம், கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு மட்டுமும் போட்டுக்கலாம், நம்ம விருப்பம். ஆனால் நட்ஸ் வந்து ஏதாவது ஒன்று இருக்கணும், பருப்புகளோ இல்லை முந்திரியோ ஏதாவது இருக்கணும். இப்போ அனல் கம்மி வச்சு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பருப்புகள் கலர் திரும்பினதுமே நம்ம இந்த இடிச்சு வச்சிருக்கிற பூண்டு, ஜீரகம், பூண்டு, உப்பு, மிளகாத்தூள் இது இருக்கு இல்லைங்களா, இதை நம்ம இதில் சேர்த்தணும்.
இது சேர்த்திட்டு இதை நல்லா கொஞ்சம் கொஞ்சம் வதக்கிக்கணும். நம்ம இது வதக்கும் போது கொஞ்சம் பச்சை பட்டாணி எடுத்து வச்சிருக்கேன். இந்த பச்சை பட்டாணி போட்டால் நல்லா இருக்கும், மராத்தி பீப்புள் போடுவாங்க. அதனால நான் இப்போ இதை சேர்க்குறேன், நல்லா இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கணும். அனல் கம்மி தேய்ச்சி வதக்கிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு அந்த பச்சை பட்டாணி எல்லாம் சேர்ந்து நல்லா சாஃப்டாக வதங்கும். இது ஃப்ரெஷ் பட்டாணி, ஃப்ரோசன் பீஸ் தான் போட்டிருக்கேன் நான். இப்போ நம்ம உரல்ல இருக்கிறதையும் எடுத்து போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வதங்கிட்டு இருக்கும்போதே அந்த பூண்டு காரத்தை பற்றியும் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இதில் வந்து வேரியேஷன்ஸ் என்ன அப்படின்னா, தாளிக்கும் போது கடுகு நாம போடுறோம் இல்லைங்களா, கடுகோட ஜீரகமும் போட்டுட்டு இந்த பூண்டை மட்டும் தனியாக இடிச்சுக்குவாங்க. பூண்டு, மிளகாத்தூள், உப்பு மட்டும் இடிச்சிட்டு அந்த விழுத்தை தனியாக வச்சுக்கிட்டு கூட வேணுங்கிற அளவு போட்டுக்கிறவங்க இருக்காங்க. அது மாதிரி இதில் வேரியேஷன் செய்வாங்க. இதில் வந்து ரொம்ப டேஸ்டியான நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும் இது. இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போதே இதோட இப்போ இந்த பச்சை பட்டாணியோட கொஞ்சம் வதங்கி இருக்கு பச்சை பட்டாணி. அந்த வதங்கி இருக்கிறதுக்கு ஒரு கால் பங்கு வதங்கின அப்புறம் நம்ம இதுல கொஞ்சம் மஞ்சத்தூள் பாருங்க, கருவேப்பிலை, மாங்காய் ரெண்டும் எடுத்து வச்சிருக்கேன். இதை ரெண்டையும் இதுல சேர்த்துக்கணும். இப்போ நம்ம துருமி வச்சிருக்கிற ஒரு மாங்காவும் இதுவும் கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். இப்போ இது எப்படி அப்படின்னா, நம்ம புளிப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம மாங்காய் போட்டுக்கணும். நம்ம எடுக்கிற ரைஸுக்கு தகுந்த மாதிரி இந்த மாங்காவும் போட்டுக்கணும் நாம. இப்போ இந்த மாங்காவோட இந்த பச்சை பட்டாணியும் சேர்ந்து நல்லா சாஃப்டாக வதங்கிடும். இப்போ இதில் உப்பும் இருக்கிறதால நம்ம மேலே உப்பு போடும்போது கொஞ்சம் நிதானிச்சு போடணும். இப்போ இது கொஞ்சம் வதங்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அனல் கம்மி பண்ணிட்டு இதை மூடி வைங்க. ஒரு 2 நிமிஷத்துல நல்லா வதங்கிடும் மாங்காய் சாஃப்டா. அதே போல் இந்த மாங்காய் வந்து துருவுறது கொஞ்சம் திக்காக இருக்கணும். ரொம்ப தின்னா இருந்தது அப்படின்னா கொல கொலன்னு ஆயிடும். அதனால இது மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்கணும் மாங்காய் துருவும் போது. ரொம்ப சன்னமாக துருவிடாதீங்க. அதாவது சிலர் வந்து அந்த சீஸ் கிரேப்பரில் துருவாங்க, அது மாதிரி துருவினோம் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக ஊறுகாய் வாட்டம் ஆயிடும். இது மாதிரி கொஞ்சம் பெருசுல இல்லைன்னா இது மாதிரியும் நம்ம துருவிக்கலாம், இதுலேயும் துருவிக்கலாம். இப்போ பாருங்க, இது 2 தரம் கலந்து விட்டுருக்கேன். பாருங்க, நல்லா மாங்காய் கலர் சேஞ்ச் ஆகி சாஃப்டாக இருக்கு. இப்போ அடியும் ஒட்ட ஆரம்பிக்குது. இப்போ இந்த பச்சை பட்டாணி வெந்திருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டாவது தரம் கலக்கும் போது கொஞ்சம் ஒரு நூல் வேகணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருந்தேன். இப்போ வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். நானும் செக் பண்ணிடுறேன். நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற சாதம் இப்போ நம்ம சாதம் மிக்ஸ் பண்ணும்போது எந்த அளவுக்கு உப்பு வேணுமோ அதை போட்டுக்கணும். ஏன்னா நம்ம வந்து பூண்டு இடிக்கும் போது உப்பு கொஞ்சம் போட்டிருக்கோம், அது பத்தாது கண்டிப்பாக. அதோட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா மாங்காவோட புளிப்பு இருக்கு உங்களுக்கு. இப்போ நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுறேன். இப்போ இதை தரோவா அனல் வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. கீழே இருந்து கரண்டி எடுத்துட்டு வாங்க. இப்படி கீழே இருந்து மேலே வரைக்கும் கரண்டி அப்படியே திரும்பணும். நம்ம கலரும் போது அந்த சொயின்னு சத்தம் கேட்கும் நல்லா. இது மாதிரி கலந்து விடணும். இதெல்லாம் நான் வந்து சொல்றது நீங்க எப்பவும் சொல்லுவீங்கல்ல அதே தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் நினைப்பீங்க. ஆமாங்க, பிகினர்ஸ்க்கு நாம தான் சொல்லி கொடுக்கணும். பாருங்க, இது மாதிரி நிதானமா சாதம் வந்து உடையவும் கூடாது, அதே டைம் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா இப்படி தேய்ச்சி விட்டு அழகா நிதானமா கலந்து விட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பரா இருக்கும். இப்போ காரமும் நாம செக் பண்ணிக்கணும். நம்ம முதல்லயே வந்து எந்த அளவுக்கு போட்டாலும் காரம் பத்தும் பத்தாம போகும். அதனால நாம இன்னொரு தரம் காரம் மட்டும் செக் பண்ணிட்டு சேர்த்துக்கணும். இப்போ நான் இது நல்லா தரோவா மிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தரோவா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இது டேஸ்ட் பண்ணிடலாம். உங்களுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா புளிப்பு வந்து ஒரு நூல் ஜாஸ்தியா இருக்கணும். இது வந்து உடனே சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம புளிப்பு கரெக்டா இருந்துச்சுன்னா உடனே சாப்பிட்டுடலாம், சாப்பிட்றதுக்கு சரியா இருக்கும். ஆனால் நம்ம வந்து கொஞ்ச நேரம் இப்போ வந்து காலையிலேயே நம்ம செஞ்சுட்டோம், 3 மணி நேரம் 4 மணி நேரம் கழிச்சு சாப்பிட்றோம் அப்படின்னா புளிப்பு காரம் உப்பு எல்லாமே ஒரு நூல் தூக்கலா இருக்கணும். அது ஞாபகம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். புளிப்பு காரம் ரெண்டுமே கரெக்டா இருக்கு, உப்பு மட்டும் பத்தலை. இப்போ நீங்க புளிப்பு பத்தலை அப்படின்னா என்ன செய்யலாம்? இப்போ மாங்காய் எல்லாம் வதங்கியாச்சு, இனிமே என்ன செய்யறது அப்படின்னா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு எலுமிச்சப்பழம் பிழிஞ்சுக்கோங்க. எலுமிச்சப்பழம் பிழிஞ்சிட்டு கலந்து விட்டோம் அப்படின்னா கரெக்டாக போயிடும் உங்களுக்கு. மாங்காய் இதுக்கு மேலே துருவி போட்டோம் அப்படின்னா ஒத்து வராது. அது மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ வந்து ரைஸ் இது சில பேருக்கு வந்து ஆச்சரியமா இருக்கும், எப்படி இந்த உதிரி உதிரியா இப்படி இருக்கு, அதாவது சாஃப்டாகவும் இருக்கணும். அட் the mean time வந்து சாதம் வந்து பார்க்கறதுக்கு நல்லா அழகா முழுசு முழுசா இருக்கணும், சாஃப்டா இருக்கணும் மெயினா. ஏன்னா தொண்டை பிடிக்கக்கூடாது. லஞ்சுக்கு எடுத்துட்டு போறவங்களுக்கோ இல்லை நாம மத்தியானம் சாப்பிட்றதா இருந்தாலும் தொண்டை பிடிக்காம இருக்கணும். இப்போ வந்து நான் ஆஃப் பண்ணிடுறேன், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேங்க. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா இப்போ நான் என்ன செஞ்சேங்கிறத சொல்லிடுறேன் உங்களுக்கு. இப்போ ஒரு டம்ளர் அரிசி, இது வந்து நான் சாப்பாட்டு புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன், ஆஃப் பாயில் ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஆஃப் பாயில் ரைஸ் வந்து காலையிலேயே நான் கழுவிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சேன். 1 மணி நேரம் ஊற வைக்கும்போது தண்ணி வந்து இப்போ நாம ரைஸுக்கு 3.5 எடுக்கிறோம் அப்படின்னா 3.25 எடுத்துக்கணும். ஒரு டம்ளர் ரைஸுக்கு 3.5 டம்ளர் எடுக்கிறதா இருந்தால் 1/4 டம்ளர் கம்மியாக வச்சு 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு குக்கரில் ஸ்டீமில் வந்து நான் வேக வச்சிருக்கேன். ஸ்டீமில் தான், அதாவது ஸ்டீம் வந்ததுமே டம்ளரை போட்டு கமுத்திடுவேன். டம்ளர் கமுத்திட்டு அனல் கம்மி பண்ணி வச்சிடுவேன். 35 நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணிடுவேன். ஆஃப் பண்ணிட்டு ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து ஒரு பிளேட்ல ஆற வச்சிடுவேன். இப்படி ஆற வைக்கும்போது கீழேருந்து மேலே வரைக்கும் சாதம் வந்து உங்களுக்கு ஒரே மாதிரி இருக்கும். என்ன ரைஸ் வேணாலும் நீங்கள் செய்யலாம். அதே போல் இது வந்து எப்படி அப்படின்னா, நாம் ஏதாவது இது மாதிரி வதக்கிறதா போல இருந்தால் கூட உங்களுக்கு ரைஸ் வந்து நல்லா அழகாக முழுசு முழுசாவே இருக்கும். அது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அது மாதிரி தான் செஞ்சு இதை இன்னைக்கு இது செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்டியான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இது. இப்போ நான் உப்பு பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு உப்பு போடும்போது கூட நீங்கள் இது மாதிரி மேலே கொத்தமல்லி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி போட்டு இது மாதிரி அந்த ஈரத்திலேயே இப்போ வந்து லைட்டாக தேய்ச்சி விட்டுடுங்க. இப்படி தேய்க்கும் போது ஓரளவுக்கு நமக்கு கரைஞ்சிடும். மிக்ஸ் பண்ணுறதும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்க, ஈஸியாக மிக்ஸ் ஆகும் உங்களுக்கு. இந்த பூண்டு காரம் வந்து என்னோட லிங்க்லேயே நான் போட்டிருக்கேன். இது வந்து ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கேன். At the mean time quick side dish அப்படின்னு சொல்லிட்டும் நான் போட்டிருக்கேன். அது மாதிரி அது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம அது செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ நான் வந்து உரல்ல உங்களுக்கு இடித்தேன் இல்லைங்களா, அந்த ஜீரகம் சேர்க்காம அதை நாம் உப்பும் மிளகா உப்பும் பூண்டு மட்டும் போட்டு இடிச்சிடணும். ஒன்று ரெண்டாக இடிச்சிட்டு வரமிளகாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அதுலேயே நல்லெண்ணெய் போட்டு குழச்சி விட்டுட்டு ஒரு பாக்ஸில் வாங்கி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா நீங்கள் அதை ஃப்ரிட்ஜில் எல்லாம் வைக்க வேண்டியதில்லை. ஜஸ்ட் நம்ம கிச்சன் டாப் மேலேயே வச்சுக்கலாம், இல்லை டைனிங் டேபிள் மேலே வச்சுக்கிட்டு அதை அப்படியே செலவு பண்ணலாம். ஒரு மாதம் இல்லைங்க, அந்த டப்பாவை எடுத்து தேக்க போடுற வரைக்கும் உங்களுக்கு பூஷாணம் பிடிக்காது, கெட்டும் போகாது, சூப்பராக இருக்கும். நம்ம எங்கே வேணாலும் எடுத்துட்டு போகலாம். சப்பாத்திக்கு, இட்லி, தோசைக்கு, தயிர் சாதத்துக்கு அவ்வளோ ஆப்டாக இருக்கும். என்னோட வீவர் தான் ஒருத்தங்க அது மாதிரி சொன்னாங்க. நான் வந்து இட்லி தோசைக்கு சைட் டிஷ் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டேன். அவங்க வந்து மேடம் தயிர் சாதத்துக்கு அவ்வளோ ஆப்டா இருக்கு, ரொம்ப thanks இந்த டிஷ்ஷுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அது மாதிரி ஒரு டேஸ்டியான இந்த பூண்டு காரத்தை வச்சு இன்னைக்கு மாங்காய் சாதம் செஞ்சுருக்கோம். இந்த பூண்டு காரம் எப்போ வேணாலும் நம்ம ரெடியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மாங்காய் சாதம் டக்குன்னு நம்ம இதை செஞ்சிடலாம். சூப்பராக இருக்கு இல்லைங்களா? ஈஸியாகவும் செஞ்சிடலாம், கலர்ஃபுல்லாக, ஹெல்த்தியாக, டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான மராட்டி மாங்காய் ரைஸ், குவிக் அண்ட் மாங்காய் ரைஸ், அது கூட டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. சிம்பிள் இன்க்ரீடியன்ஸு, ஆனால் டேஸ்ட்டு அடிப்பொடின்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் போடுங்க friends. Thank you. This is from Sujatha Manoharan friends. அதே போல் நீங்கள் மாங்காய் யூஸ் பண்ணுற மாங்காவை பொறுத்து தான் இதில் புளிப்பு ஏறும், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து 100% கரெக்டாக கணக்கு நம்ம சொல்லவே முடியாது. மாங்காவோட புளிப்புக்கு தகுந்த மாதிரி நாம சாதத்தை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா எலுமிச்சப்பழம் பிழிஞ்சிக்கலாம். Thank you.